ஹோசன்னா பாடுவோம் இயேசுவின் தாசரே, உன்னதத்திலே தாவீது மைந்தனுக்கு ஓசன்னா. ஓசன்னா பாடுவோம் இயேசுவின் தாசரே, உன்னதத்திலே தாவீது மைந்தனுக்கு ஓசனா. முன்னும் பின்னும் சாலேம் நகர் சின்ன பாலர் பாடினார். முன்னும் பின்னும் சாலேம் நகர் சின்ன பாலர் பாடினார். அன்று போல இன்று நாமும் அன்பாய் துதி பாடுவோம். அன்று போல இன்று நாமும் அன்பாய் துதி பாடுவோம். யோசன்னா பாடுவோம் இயேசுவின் தாசரே, உன்னதத்திலே தாவீது மைந்தனுக்கு ஓசனா. சின்ன மரி மீதில் ஏறி அன்பர் பவனி போனார். சின்ன மரி மீதில் ஏறி அன்பர் பவனி போனார். என்றும் என் அகத்தில் அவர் என்றும் அரசாளுவார். என்றும் என் அகத்தில் அவர் என்றும் அரசாளுவார். ஓசன்னா பாடுவோம் இயேசுவின் தாசரே, உன்னதத்திலே தாவீது மைந்தனுக்கு ஓசனா. பாவம் அதை போக்கவும் இப்பாவியை கை தூக்கவும். பாவம் அதை போக்கவும் இப்பாவியை கை தூக்கவும். பாசமுள்ள இயேசையாய் பவனியாய் போகிறார். பாசமுள்ள இயேசையாய் பவனியாய் போகிறார். ஓசன்னா பாடுவோம் இயேசுவின் தாசரே, உன்னதத்திலே தாவீது மைந்தனுக்கு ஓசன்னா. பாலர்களின் கீதம் கேட்டு பாசமாக மகிழ்ந்தார். பாலர்களின் கீதம் கேட்டு பாசமாக மகிழ்ந்தார். ஜாலர் வீணையோடு பாடி தாளை முந்தி செய்குவோம். ஜாலர் வீணையோடு பாடி தாளை முந்தி செய்குவோம். ஓசன்னா பாடுவோம் இயேசுவின் தாசரே, உன்னதத்திலே தாவீது மைந்தனுக்கு ஓசன்னா. குருத்தோலை ஞாயிற்றில் நம் குரு பாதம் பணிவோம். குருத்தோலை ஞாயிற்றில் நம் குரு பாதம் பணிவோம். கூடியருள் பெற்று நாமும் திரீகரை போற்றுவோம். கூடியருள் பெற்று நாமும் திரீகரை போற்றுவோம். ஓசன்னா பாடுவோம் இயேசுவின் தாசரே, உன்னதத்திலே தாவீது மைந்தனுக்கு ஓசனா.
எல்லார் கண்களையும் மூடி கர்த்தர் நோக்கி பார்ப்போமாக. வானத்தையும் பூமியையும் படைத்த சர்வதிகாரமுள்ள இயேசுவே, இந்த அருமையான வேளைக்காக உமக்கு ஸ்தோத்திரிக்கிறோம். உம்முடைய வல்லமையான கரம் எங்கள் மத்தியிலே இறங்கி கிரியை செய்யும் உடைய நாங்கள் செபிக்கிறோம். உம்முடைய நாமத்தை மயம்படுத்தும் உடைய நாங்கள் செபிக்கிறோம். உம்முடைய வல்லமையான கரம் இறங்கும் உடைய நாங்கள் செபிக்கிறோம். பரிசுத்த ஆவியானவர் அக்கினி ஜுவாலையாய் இறங்கி வேதாகமத்தினுடைய பாகத்தை நாங்கள் பார்க்க அருள் புரிவீராக. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். சக்கரியாவின் புஸ்தகம் ஒன்பதாம் அதிகாரம் ஒன்பதாம் வசனம். சக்கரியாவின் புஸ்தகம் ஒன்பதாவது அதிகாரம் ஒன்பதாம் வசனம்.
சீயோன் குமாரத்தியே மிகவும் களிகூரு, எருசலேம் குமாரத்தியே கெம்பீரி.
ஆ
இதோ உன் ராஜா உன்னிடத்தில் வருகிறார்.
ஆ
அவர் நீதி உள்ளவரும் ரட்சிக்கிறவரும் தாழ்மையுள்ளவரும் கழுதையின் மேலும் கழுதை குட்டியாகிய மறியின் மேலும் ஏறி வருகிறவருமாய் இருக்கிறார்.
ஆ இந்த வசனத்தில் பார்க்கும் பொழுது இந்த சக்கரியா என்ற தீர்க்கதரிசி அவர் அவர் வாழ்ந்த காலம் வந்து ஐ கிறிஸ்துவுக்கு முன் ஐநூற்றி ஐம்பத்தி ஏழுலேருந்து ஐநூற்றி இருபத்தைந்து வரைக்கும் அவருடைய ஊழிய பாதை. ஆனால் இந்த இடத்துல பார்க்கும்போது அருள்நாதர் இயேசு கிறிஸ்து இந்த பூமியில் இருக்கும் பொழுது அவருடைய ஊர்வலத்தை குறித்து, அவருடைய ஊர்வலம் எப்படி இருக்கும் என்பது ஐநூறு ஆண்டுகளுக்கு முன்பாக அறிவிக்கப்பட்டிருக்கிறது. பொதுவாக எல்லா ஊர்வலம் நம்ம நாட்டில் நடக்குது. மொழி ஊர்வலம், கட்சி ஊர்வலம், பல எத்தனையோ வகையான ஊர்வலம் இருக்கும். அந்த எந்த ஊர்வலமானாலும் சரி, அந்த அந்த இடத்துல வந்து அவங்க ஏற்கனவே அங்கே வந்து அவங்க இது அனுமதி பெறணும், காவல்துறையிட்ட அனுமதி பெற்று தான் அவர்கள் செயல்படுவார்கள். ஆனால் இந்த இடத்துல நீங்கள் பார்த்தீங்கன்னா கர்த்தருடைய கிருபையினால் ஐநூறு வருஷத்துக்கு முந்தி இப்படி ஒரு ஊர்வலம் நடக்கும்ன்ட்டு யாருக்காவது சொன்னது உண்டா சரித்திரத்தில்? யாருக்காவது எந்த கட்சி தலைவருக்காவது ஐநூறு வருஷத்துக்கு பிறகு இப்படி ஒருத்தர் பிறப்பார், அப்போ இங்கே ஒரு ஊர்வலம் நடக்கும், இது வரைக்கும் யாருக்கும் சொன்னது கிடையாது, சொல்ல போவதும் கிடையாது. பழைய ஏற்பாடு முழுதுமாக பார்த்தீங்கன்னா தீர்க்க தரிசன ஆகமங்கள் எல்லாமே ஆண்டவர் எடுத்து சொன்ன காரியங்கள். புதிய ஏற்பாடு நிறைவேறுகிறது. பெத்லகேமில் அவர் பிறப்பார் என்று ஒரு தீர்க்கதரிசி சொல்லுகிறார். அவர் எங்கே தோன்றுவார் என்பது இன்னொரு தீர்க்கதரிசி சொல்லுகிறார். எல்லாவற்றையும் எல்லாவற்றையும் அதன் அதன் காலங்களில் கர்த்தர் நேர்த்தியாய் செய்கிறார். வேதம் இயேசு தெளிவாக சொன்னார், நான் நியாய பிரமாணத்தையும் தீர்க்க தரிசனங்களையும் நிறைவேற்ற வந்தேன் என்று. இந்த எருசலேம் பவனியை குறித்து நாம் பார்க்க போகிறோம். மத்தேயு எழுதின சுவிசேஷம் இருபத்தி ஒன்னாம் அதிகாரம் நான்காம் வசனம் ஐந்தாம் வசனம் எடுத்து வாசி.
உங்களுக்கு எதிரே இருக்கிற கிராமத்துக்கு போங்கள்.
ஆ
போன உடனே அங்கே ஒரு கழுதையையும் அதனோடே ஒரு குட்டியையும் கட்டியிருக்க காண்பீர்கள்.
ஆ
அவைகளை அவிழ்த்து என்னிடத்தில் கொண்டு வாருங்கள்.
ஒருவன் உங்களுக்கு ஏதாகிலும் சொன்னால் இவைகள் ஆண்டவருக்கு வேண்டும் என்று சொல்லுங்கள், உடனே அவைகளை அனுப்பி விடுவான் என்று சொல்லி அவர்களை அனுப்பினார்.
லூக்கா பத்தொன்பதாம் அதிகாரம் முப்பதாம் வசனம் முப்பத்தி ஒன்று, மத்தேயு இருபத்தி ஒன்றாம் அதிகாரம் நான்காம் வசனத்திலிருந்து பதினாறாவது வசனம் வரைக்கும் நீங்கள் வாசித்தீங்கன்னா, அவ்விதமாகவே லூக்கா பத்தொன்பதாம் அதிகாரம் முப்பதாம் வசனத்தில் நாற்பதாம் வசனம் வரைக்கும் வாசிக்கும் பொழுதும், யோவான் பன்னெண்டாம் அதிகாரம் பதிமூணு பதினாலு பதினஞ்சு வாசித்தீங்கன்னா இயேசு கிறிஸ்துவுடைய இந்த ஊர்வலத்தை பற்றி பார்க்கிறோம். அவர் அந்த ஊர்வலத்தை எவ்வளோ அழகாக ஆயத்தப்படுத்துறார் பார்த்தீங்களா? இந்த பாகம் ஃபுல்லாக நீங்கள் படித்து பார்த்தீங்கன்னா அவர் என்ன சொல்றாரு, உங்களுக்கு எதிரே இருக்கிற கிராமத்துக்கு போங்க, அங்கே ஒரு கழுதை குட்டி கட்டியிருக்க பார்ப்பீங்க, யாராவது கேட்டால் எஜமானுக்கு வேணும்னு சொல்லிட்டு அவன் உடனே போக விடுவான் என்று. அந்த கழுதையை பற்றி நாம் பார்க்கும் பொழுது அருள்நாதர் இயேசு இந்த கழுதையில் வந்து அவர் சியோன் குமாரத்தே உன் ராஜா கழுதையின் குட்டியின் மேல் வருவார் என்பது ஐநூறு வருஷத்துக்கு முன்பே சொன்ன தீர்க்க தரிசனம் அந்த இடத்துல நிறைவேறுகிறது. அந்த கழுதை குறித்து பார்த்தீங்கன்னா அதை பற்றி நீங்கள் ஃபுல் அதே அந்த பாகத்தை படிச்சுக்கிட்டே இருந்தீங்கன்னா என்ன இருக்குன்னா, ஒரு காலமும் ஒருவனும் ஏறிராத கழுதை, ஒரு காலமும் ஒருவர் ஒருவனும் ஏறிராத கழுதை. இந்த கழுதை வந்து செகண்ட் ஹேண்ட் கழுதை இல்லை, ஃபஸ்ட் ஹேண்ட் கழுதை. என் அப்பன் இயேசு ஃபஸ்ட் ஹேண்டு, அவர் செகண்ட் ஹேண்டுக்கெலாம் போக மாட்டார். கர்த்தர் கிருபையாக பாருங்க, அந்த விதமாக இருக்கு. அந்த ஊர்வலத்தை பற்றி பார்க்கும் பொழுது முன்னடப்பாரும் பின்னடப்பாரும் அவர்கள் என்ன பண்ணாங்க, கிளைகளை வெட்டி போட்டார்கள், தங்களுடைய வஸ்திரங்களை கழட்டி சாலையில போட்டார்கள். ஒருவேளை அந்த கழுதை யோசித்திருக்கோம், சே என் கால் மண்ணில் படக்கூடாதுன்ட்டு அவன் அவனுடைய வஸ்திரத்தையும் பெட்ஷீட்டையும் உருமாலைகளெல்லாம் போடுறானேன்ட்டு. நானும் எத்தனையோ ஊர்வலத்தை பார்த்துட்டேன் Chennai யில். கட்சி தொண்டை தலைவர் வர்றாருன்னு சொல்லிட்டு அவனாவது ஷர்ட்டாவது டவலையாவது கழட்டி போட்டானா ஒருத்தன் கூட கிடையாது, ஒரு இடத்துல கிடையாது. காரணம், இந்த ஊர்வலத்தில் வருகிறவர் ராஜாதி ராஜா, கர்த்தாதி கர்த்தர். அவர் அந்த வசனத்தை தீர்க்க தரிசன வார்த்தை நிறைவேற்றுகிறார். அந்த முன்னடப்பாரும் பின்னடப்பாரும் எல்லாரும் கோஷங்களை எழுப்புகிறார்கள். தாவீதின் குமாரனை ஓசன்னா, உன்னதத்திலே ஓசன்னா என்று சொல்லி அவரை ஆர்ப்பரிக்கிறார்கள். எல்லாரும் அவருடைய வாழ்க்கையில் அவர் செய்த அற்புதங்களை எடுத்து அதை ஒவ்வொன்றாய் சொல்லி சொல்லி ஓசன்னா என்று கதறுகிறார்கள், கோஷங்களை எழுப்புகிறார்கள். குருடனின் கண்ணை திறந்தவரே ஓசன்னா, மரித்தவனை உயிரோடு எழுப்பினவரே ஓசன்னா, முடவனை நடக்க வைத்தவரே ஓசன்னா. இவ்விதமாக கர்த்தர் செஞ்ச ஒவ்வொரு அற்புதங்கள் அற்புதங்கள் மூன்றரை வருஷம் அவருடைய ஊழியத்தில் நடந்த அற்புதங்கள் எல்லாம் விவரித்து கதறுகிறார்கள். சிறு பிள்ளைகள், குழந்தைகள், அங்க இருக்க எல்லாரும் கதறும் பொழுது பிரதான ஆசாரியர் கேட்கிறான், இவர்களை நீர் கேட்கிறீரோ? ஆமன் கேட்கிறேன். குழந்தைகள் வாயினால் துதி உண்டாகும் என்று எழுதியிருக்கவில்லையா? அப்போ அவர் சொல்றாரு, இவர்களை அதட்டும். அப்போ கர்த்தர் சொல்ற இயேசு சொல்றாரு, இவர்கள் சும்மா இருந்தால் கல்லுகள் கூப்பிட ஆரம்பிச்சிடும். பாருங்க, ராஜாதி ராஜா, எந்த ஊர்வலமானாலும் சரி, எனக்கு விவரம் தெரிஞ்சு நான் சொல்றேன், எந்த ஊர்வலமானாலும் சரி, பாதிக்கு மேலே பணம் கொடுத்து தான் கூட்டிகிட்டு வராங்க ஊர்வலத்துக்கு. பாதிக்கு மேலே பணம் கொடுத்து தான் ஊர்வலத்துக்கு கோஷங்களை எழுப்புகிறார்கள். நான் ஒரு முறை பால்கனியிலேருந்து பார்த்துக்கிட்டே இருந்தேன், ஊர்வலம் போகுது. அப்போ ஒரு கட்சி ஊர்வலம், அவன் என்ன பண்ணிட்டான், இந்த கட்சிக்கு சார்பாக அந்த கட்சியினுடைய இதை சொல்லி வாழ்கன்ட்டான். உடனே ஒருத்தன் தலையில் ஒரு கொட்டு கொட்டு சொல்கிறான், டேய் அது நேற்று போன ஊர்வலம்டா, இது இன்னைக்கு வந்த ஊர்வலம். அப்போ இவன் ஒவ்வொரு நாளும் ஒரு ஊர்வலத்தில் போய் காசு வாங்கிட்டு இருக்கான். பாருங்க எப்படி இருக்கு பாருங்க. இதுதான் நம்ம நாட்டு காரியம். இல்லை உலகம் முழுதும் அதான் நடக்குது. ஏன்னா அது நம்ம நாட்டில் எஸ்பெஷலி பஞ்சமே கிடையாது. ஆனால் என் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து பன்னெண்டு சீஷர்கள்ட்ட கொடுத்த ஒரு கட்டளை என்னன்னா, ரெண்டு பேரை கூப்பிட்டு எதிர இருக்க கிராமத்தில் போய் கழுதையை மட்டும் எடுத்துட்டு வாங்கன்னாரு. ஆனால் அதுக்கு பதிலாக எப்பா நீங்கள் ஒரு பத்து லாரி கொண்டு போய் எதிர்க்க இருக்க கிராமத்தினுடைய எல்லா வாலிபர்களையும் தூக்கிட்டு வாங்கன்னு சொல்லலை ஊர்வலத்துக்கு. கர்த்தர் பெரியவர், கூட்டத்தை கூட்டவில்லை, அது தானாக வந்த கூட்டம், தானாக வந்த கூட்டம். அந்த காலத்தில் அப்படியாக ஒரு பெரிய கதிகலக்கை உண்டாக்கினார். ஏரோதை நடுங்கும்படியாக செய்தார். அவருடைய கூட்ட ஊர்வலத்தினுடைய இறுதியில் தேவாலயத்துக்குள் சென்றார். அங்கு நடக்கிற வியாபாரங்களை அடித்து விரட்டினார். என்னுடைய பிதா வீடு ஜெப வீடு எனப்படும், நீரோ அதை கள்ளர் குகையாக்கினீர்கள் என்று சீர்திருத்தினார். எனக்கு அன்பானவர்களே, இன்றைக்கு அருமை ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து எருசலேம் நகரத்தில் வந்த பவனியை நாம் எடுத்து உரைப்பது எவ்வளோ பேரின்ப பாக்கியமாக இருக்கிறது தெரியுமா? இது வந்து ஆண்டவருடைய வல்லமை, கர்த்தருடைய வல்லமை. சுருக்கமாக நான் சொல்கிறேன், நான் பிசாசு துரத்துற லைனில் இருக்கிறதுனால பேசுகிறேன். பிசாசுக்கு இயேசுநாதருடைய பிறந்தநாளை கொண்டாட பிடிக்காது. இயேசுநாதருடைய உயிர்த்தெழுதல் ஈஸ்டர் கொண்டாட பிடிக்காது. இயேசுநாதருடைய பவனியில் வந்த காரியத்தையும் எடுத்து உரைத்த அந்த குருத்தோலை ஞாயிறை பற்றி சொல்கிறதோ பிடிக்காது. இதுதான் முக்கியம். சுருக்கமாக சொல்லிடும், அவன் பாரம்பரிய சபை இல்லை, பைபிளில் இருக்கிறத தான் எடுத்து உரைக்கிறேன், பைபிளில் எடுக்கிறது தான் எடுத்து கூறுகிறேன். எனக்கு அன்பானவர்களே, நாம் கடைசி நாட்களில் வாழ்ந்து கொண்டு வருகிறோம். கடைசி மணி நேரத்தில் வாழ்ந்து கொண்டு வருகிறோம். இந்த நாட்களில் எங்கே பார்த்தாலும் பயங்கரமான கிரியைகள் நடந்து கொண்டே இருக்கிறது. ஆனால் நாம் ஆராதிக்கிற தேவன் பெரியவராய் இருக்கிறார். கர்த்தர் நம்மை காப்பாற்றுகிறார். வசனத்தின்படி வசனத்தின்படி நாம் ஜீவிப்போம் என்றால் நமக்கு நிச்சயமாக ஆசீர்வதிப்போம். கர்த்தர் நம்மை பாதுகாக்கிறவராய் இருக்கிறார். நீ எப்படி இருக்கிறாய், என்ன செய்கிறாய், எந்த விதத்தில் நடக்கிறாய் என்று பார்க்க வேண்டும். எனக்கு அன்பானவர்களே, நாம் கடைசி நாட்களில் வாழ்ந்து கொண்டு வருகிறோம். கடைசி மணி நேரத்தில் இருக்கிறோம். எங்கே பார்த்தாலும் இன்றைக்கு பாதிக்கப்பட்ட நிலைமை. காரணம், வேதாகமத்துக்கு புறம்பாக ஜீவிக்கிறது நிமித்தமாகத்தான்.
புறம்பாக ஜீவிக்கிறது நிமித்தமாகத்தான் பிசாசு ஒவ்வொருவரையும் பாதிக்க தாண்டவமாடி அடித்து நொறுக்கி கொண்டிருக்கிறார். எந்த இடத்துக்கு போனாலும் சரி, இந்த காரியத்தை தான் நான் பார்க்கிறோம். கடைசி நாட்களில் இந்த ஊர்வலத்தை நான் அதிக ரசிப்பது உண்டு. அந்த ஊர்வலத்தினுடைய வெற்றி ஊர்வலம், மூன்று வருஷம் நடந்த ஊழியத்தினுடைய கடைசி கட்டம் இறுதி ஊர்வலத்தோடு அவர் முடிக்கிறார். எவ்வளோ பெரிய கிருபை பாருங்க. ஹல்லேலூயா. நாம் ஆராதிக்கிற இயேசு நேற்றும் இன்றும் என்று மாறாதவர். அந்த எருசலேம் நகரத்தில் நடந்த அந்த பவனி ஊர்வலத்தை ஐநூறு வருஷத்துக்கு முன் சொன்னதை அன்று அற்புதமாய் நிறைவேறியது. வேதாகமத்தில் இருக்கிற காரியங்கள் எல்லாவற்றையும் பாருங்க. ஆண்டவர் தீர்க்க தரிசனத்தின்படி சொன்னதெல்லாம் நிறைவேறி கொண்டே வரும். எல்லாம் நிறைவேறி கொண்டு தான் வருகிறது. அவருடைய வருகை மிக சமீபமாய் இருக்கிறது, மிக சமீபமாய் இருக்கிறது. எந்த நேரத்திலும் அவருடைய வருகை வருவது உறுதி. எந்த நேரத்திலும் நடக்கும், எந்த நேரத்திலும் எந்த விதமான காரியமும் நடக்கும். ஆனால் உன் தேவனை சந்திக்க நீ ஆயத்தப்பட வேண்டும். திருவிருந்துக்காக நம் ஆயத்தமத்தோடு வந்திருக்கிறோம். கர்த்தருடைய சமூகத்தில் காத்திருந்து இந்த திருவிருந்தை அனுசரிக்கும் பொழுது கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பார். இந்த திருவிருந்தோடு கூட அவரோடு ஐக்கியப்படுகிறோம். திருவிருந்தோடு கூட அவரோட நெருக்கத்தில் இருக்கிறோம். திருவிருந்தில் அவரோடு கூட ஒன்றாகவே இருக்கிறோம். எவ்வளோ பேரின்ப பாக்கியமாக இருக்கிறது. எனக்கு அன்பானவர்களே, கர்த்தருடைய வார்த்தை என்ன சொல்லுகிறது அதை நாம் கடைபிடிக்க வேண்டும். இந்த காரியத்துக்காக கர்த்தர் என்ன சொல்றார், இந்த காரியத்துக்காக கர்த்தர் என்ன பேசுகிறார், எல்லாவற்றையும் ஆராய்ந்து பார்க்க வேண்டும். கடைசி மணி நேரத்தில் இருக்கிறோம், கடைசி வினாடியில் இருக்கிறோம். நாம் ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும். அருள்நாதர் இயேசு கிறிஸ்துடைய வருகை சமீபம், மிக சமீபம், மிக சமீபம். எது வேண்டாலும் நடக்கும், என்ன வேணாலும் நடக்கும். ஆனால் கர்த்தருடைய வருகைக்கு நாம் காத்திருப்போம். ஆண்டவரே, நீங்க வருவீங்க, நான் உடனே பரலோகத்துக்கு வருவதற்கு ஆயத்தமாக இருக்கிறேன். அதான் ஒரு கிறிஸ்தவனுடைய நம்பிக்கை, ஒரு கிறிஸ்தவனுடைய நம்பிக்கை. எனக்கு அன்பானவர்களே, இந்த ஊர்வலத்தில் கலந்து கொண்ட பிள்ளைகள், பெரியவர்கள், தாய்மார்கள் யாவரும் ஆண்டவரை ஆர்ப்பரித்து கொண்டே வந்தார்கள். சந்தோஷமாய் இருந்தார்கள். நகரமே அங்கே தான் இருந்தது, நகரமே ஊர்வலத்தில் தான் இருந்தது. இது ஈடு இணையற்ற ஊர்வலம், ஒப்பற்ற ஊர்வலம். அன்று இரண்டாயிரம் வருஷத்துக்கு முன்பாக நடந்த ஊர்வலத்தை இன்றைக்கும் நாம் நினைவு கூறுகிறோம், இன்றைக்கும் நாம் நினைவு கூறுகிறோம். ஒவ்வொரு ஊர்வலமும் யாராவது இந்த தெருவில் தான் போன வருஷம் ஊர்வலம் நடந்தது யாராவது நினைவு கூறுகிறாங்களா? ஐம்பது வருஷத்துக்கு முந்தி, நூறு வருஷத்துக்கு முந்தி நடந்தது யாரும் நினைவு ஒருத்தரும் கிடையாது. ஆனால் இந்த ஊர்வலம் ஈராயிரம் ஆண்டுகளுக்கு முன்பாக நடந்த ஊர்வலத்தை இன்றைக்கும் நினைவு கூறுகிறார்கள்.
இன்றைக்கும் எருசலேம் மாநகரத்தில் அருள்நாதர் எந்த பகுதி பாதையில் ஊர்வலம் வந்தாரோ அதே இடத்துல இன்றைக்கும் எருசலேம் நகரத்தில் ஊர்வலம் நடக்கிறது. அதை நினைவு கூறுகிறார்கள். கர்த்தர் விரும்புகிற காரியம், ஆண்டவர் விரும்புகிறத நம்ம செஞ்சா நமக்கு ஆசீர்வாதம், நமக்கு அதிக சந்தோஷம். ஆண்டவரே, உங்க ஊர்வலத்தில் நான் இன்னைக்கு எவ்வளோ சந்தோஷமா நான் இருக்கிறேன் என்று சொன்னால் அவர் பிரியப்படுவார். நம் ஆண்டவருக்காக உண்மையாக இருப்போம். வசனத்தின் என்ன சொல்லுகிறதோ அதை நாம் கடைபிடிப்போம். கர்த்தர் நம்மோடு கூட இருப்பார். நம்முடைய குடும்ப காரியங்களையும் தேவன் பொறுப்பெடுத்துக் கொள்வார். எல்லாரும் கண்களை மூடி கர்த்தர் நோக்கி பார்ப்போமாக. வானத்தையும் பூமியையும் படைத்த சர்வதிகாரமுள்ள இயேசுவே, இந்த அருமையான வேளைக்காக உமக்கு நன்றியோடு ஸ்தோத்திரம். உம்முடைய கிருபையின் கரத்தில் ஒப்புக் கொடுக்கிறோம். நீர் சொன்ன காரியத்தை எடுத்து உரைத்திருக்கிறேன். வேதாகமத்தின்படி கர்த்தாவே, நியாய பிரமாணத்தையும் தீர்க்க தரிசனங்களையும் நிறைவேற்ற வந்தீர் ஆண்டவரே. நீர் அந்த நாளிலே சொன்ன காரியங்களெல்லாம் நிறைவேற்றப்பட்டதுக்காய் ஸ்தோத்திரம். உம்முடைய கிருபையின் கரத்தில் ஒப்புக் கொடுக்கிறோம். உம்முடைய நாமத்தை மகிமைப்படுத்துவீராக. என் ஆண்டவராய் இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.